நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளின் அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலின் வருகையை பற்றி அதிகம் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக தஜ்ஜால் கத்தாப் என்று, பொய்யன் என்று அழைக்கப்படுகிறான். குறிப்பாக அவன் பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் உம்மத்தவர்களுக்கு பல்வேறு தடவைகளில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி தமது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் விட்டதில்லை, நிச்சயமாக நானும் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரி மற்றும் திர்மிதி, அபு தாவூத் ஆகிய கிரந்தங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த எச்சரிக்கை அறிவித்தல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஜ்ஜால் எவ்வாறு தோன்றுவான் என்பது பற்றி, தஜ்ஜாலின் அட்டகாசங்கள் மற்றும் தஜ்ஜாலின் செயற்பாடுகள் என்பன பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு தடவைகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமது தோழர்கள் ஒரு நாள் இருக்கும் இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. திடகாத்திரமான ஒரு இளைஞனை அழைத்து வாளால் இரண்டு துண்டுகளாக வெட்டுவான். பிறகு அவனை கூப்பிடுவான். உடனே அந்த இளைஞன் சிரித்துக்கொண்டு பிரகாசமான முகத்துடன் உயிர் பெறுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நவ்வாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தஜ்ஜாலின் சீர்கேடுகள் பற்றி இந்த காலத்தில் வாழுகின்ற பல்வேறு தடவைகள் எச்சரிக்கை விடுத்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் கூறிய பல்வேறு ஹதீஸ்கள் தஜ்ஜால் இந்த உலகத்தில் பல்வேறு தீமைகளை விதைப்பதற்காகவே வருகை தருவான் என்றும், தீயவர்கள் அனைவரும், அதாவது இந்த பூமியில் வாழுகின்ற மக்களுக்கும் இறைவனுடைய படைப்புகளுக்கும் எதிராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாவங்களை உருவாக்குபவர்களுடன் தஜ்ஜால் கூட்டிணைந்து கொள்வான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சமகாலத்தில் தஜ்ஜால் பற்றி ஒவ்வொரு அறிஞரும் மாற்றமான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தஜ்ஜாலின் கெடுதல்களிலிருந்து பாதுகாப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு வழிகளை காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக தொழுகையின் அத்தஹியாத்தில் இறுதியில் நான்கு விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி அதில் மிக முக்கியமான சோதனைகளில் ஒன்றாக தஜ்ஜாலின் சோதனையை விட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். நாம் ஐவேளை தொழுகைகளின் போது அத்தஹியாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலுக்கு அமைய ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளைகளில் தஜ்ஜாலின் குழப்பங்களையும் அவனது சோதனைகளையும் விட்டு இறைவனிடம் பாதுகாப்பு கேட்கின்றோம். தஜ்ஜாலின் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காக சூரத்துல் கஹ்ஃபை ஓதிக்கொள்ளுமாறு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தஜ்ஜால் எந்த இடத்தில் இருப்பான் என்பது பற்றி, தஜ்ஜால் எங்கிருந்து வருவான் என்பது பற்றியும், அவன் எவ்வாறு வெளிப்படுவான் என்பது பற்றியும் மாறுபட்ட கருத்துக்களை அறிஞர்கள் முன்வைத்து வருகிறார்கள். அது தொடர்பாக அறிஞர்களுக்கு மத்தியில் மாறுபட்ட கருத்துக்களே காணப்படுகின்றன. இந்த தஜ்ஜால் எந்த இடத்தில் அழிக்கப்படுவான் என்பது பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த உலகத்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கியதும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைந்து தஜ்ஜாலின் தீங்குகளிலிருந்து இந்த பூமியை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். தஜ்ஜால் இந்த உலகில் தீமைகளை விதைக்கக்கூடிய இயற்கைக்கு முரணான சகல செயல்களுக்கும் அங்கீகாரம் வழங்கக்கூடியவர்களோடு ஒருங்கிணைந்து இருப்பான் என்பது செய்தியாகும். தஜ்ஜால் உலக மக்களுக்கு மத்தியில் யுத்தங்களையும் போர்களையும் மக்களுக்கிடையில் குழப்பங்களையும் ஏற்படுத்துவான் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். தஜ்ஜாலுக்கு எதிரான போராட்டம் பைத்துல் மக்திஸ் பிரதேசத்தில், அதாவது ஜெருசலம் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற பைத்துல் மக்திஸ் பிரதேசத்தில் இடம்பெறும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவிப்புகள் கூறுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் அமைந்திருக்கின்ற இன்றைய இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் நகருக்கு அருகில் அமைந்திருக்கின்ற லூத் என்ற இடத்தில் வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் பற்றி நாம் பல்வேறு தகவல்களையும் தேடுவது அவசியமாகும். குறிப்பாக பாப் அல் லூத் என்று இந்த பிரதேசம் அழைக்கப்படுகிறது. லூத் என்ற பிரதேசத்தில் தஜ்ஜால் கொல்லப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இடம் இன்று கட்டட வடிவில் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்புக்கு அமைய தஜ்ஜால் கொலை செய்யப்படுவான் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய இஸ்ரேல் நாட்டில் அமைந்திருக்கின்ற லூத்தின் வாயில் என்ற பிரதேசத்தில் தான் அவன் கொல்லப்படுவான் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாப் அல் லூத், அதாவது லூத்தின் வாயில் அல்லது லூத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி இன்றைய இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் பகுதியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தென்கிழக்காக அமைந்திருக்கிறது. அது இன்று கட்டட வடிவில் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தஜ்ஜாலின் தீங்குகளை விட்டும் நாம் இறைவனிடம் எம்மை பாதுகாக்குமாறு அடிக்கடி பிரார்த்தித்துக் கொள்வோமாக.